ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. ஆஃபீஸ்லேருந்து கால் வருது, இந்த மாதிரி சீக்கிரமாக நீங்கள் வாங்க சார், நீங்கள் ரெண்டு மூணு நாளாக வராததுனால இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது. அந்த ஒரு சைட் நம்ம முடிச்சிட்டு இருந்தோம்ல, அதில் கொஞ்சம் ப்ராப்ளம், நீங்கள் வாங்க, காவேரி மேடம் வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் வர எங்கள் விஜய்க்கு வந்து வேறு வழியே புரியலை. ஆஃபீஸ் கிளம்பி போகிறாரு. அப்போ இங்கே தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன தாத்தா பண்ண, வீட்டிலே இருந்து என்ன பண்ண, காவேரியும் இப்படி வேறு வீட்டுக்கு போயிட்டா, அவளை எங்கே இருக்கான்னு அதை தேடுறது கூட அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நான் ஆஃபீஸ் போகலைன்னா ரொம்பவே பிரச்சனை ஆயிரும் போல், ஆஃபீஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஆஃபீஸ் கிளம்பி போகிறாரு. அங்கே போனால் ஒரு முக்கியமான ஃபைலில் சைன் பண்ணணும். அதில் ரெண்டு பேரோட சைன் தேவைப்படுது. இதில் காவேரியோட சைன் ஒன்று. இங்கே அப்போ தான் வந்து விஜய்க்கு ஞாபகம் வந்து, தாத்தா வந்து இந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காரு, ட்விஸ்ட் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே இதுக்கு சைன் பண்ணியிருக்கார்ல, இந்த மாதிரி பார்ட்னர் அப்படிங்கிறதுல காவேரியோட சைன் இல்லாமல் எந்த ஃபைலுமே வந்து மூவ் ஆகாது, அந்த மாதிரி தாத்தா பண்ணி வச்சிட்டாரு. இவர் வந்து இந்த மாதிரி காவேரி விஜயும் பிரியிற நேரத்தில் இது ஒரு பிள்ளையார் சுழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாத்தா கெஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. ஆனால் அதுவே வந்து இப்போ வினையாகவும் முடிஞ்சிருச்சு. இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு, சார் மேம்கிட்டையும் கையெழுத்து வாங்கணுமே, மேம்கிட்ட எப்படி வீட்டில் போய் வாங்கவான்னு சொல்லிட்டு கேட்க உடனே இல்லை வேணாம் வேணாம் நானே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, சார் இதை இன்றைக்கே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் ப்ராப்ளம் ஏற்கனவே சீரியஸாக போயிட்டுருக்கு, இந்த டைமில் நம்ம லேட் பண்ணக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் ஒரு நிமிஷம் ஒன்று தாத்தாட்ட போய் இது எல்லாத்தையும் சொ சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாரு, அப்போ நம்ம காவேரி கால் பண்ணி பார்க்கலாம், அந்த மாதிரி நீ சைன் பண்ணணுமேம்மா என்ன பண்ணேன்னு கேட்கலாம், அவள் கால் அட்டன் பண்ணி தானே ஆகணும், அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்டுன்னு தெரிஞ்சு தானே அவள் இதிலே கையெழுத்து போட்டிருக்கா, பின்னாடி இப்படி ஒரு இஷ்யூ வரும்னு அவளுக்கு தெரியாதா, அவள் கண்டிப்பாக அவகிட்ட நம்ம கேட்கலாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா அவங்க அம்மா கண்டிப்பாக திரும்பவும் பிரச்சனை தான் பண்ணுவாங்க, வேணான்னு சொல்லிட்டு சொல்ல, இதை நம்ம காவேரியோட சைன் இல்லாமல் பண்ண முடியுமான்னு கேட்டு பார்க்கலாம், இனிமேல் இப்படித்தானா அப்படின்னு கேட்க உடனே வக்கீல் கால் பண்ணி கேட்க, இல்லை சார் இப்போ தான் நம்ம அக்ரிமெண்ட் போட்டோம், அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயராவது ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்லிடுறாரு. உடனே இந்த மாதிரி பண்ண முடியாதான் தாத்தா, ஒன் இயராவது ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணுறதுக்குன்னுமே காவேரி தான் தேவைப்படுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே தாத்தா ஃபோன் பண்ணுறாரு. தாத்தா ஃபோன் பண்ணால் ஃபோனே அட்டன் பண்ணல. சரிப்பா நம்ம நேர்லையே போய் பேசலாம், நேரில் போய் பேசணும்னா அவங்க எங்கே போனாங்கன்னு நம்மளுக்கு தெரியலையே, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக, எங்கே தாத்தா நம்ம போகிறோம், ஃபஸ்ட்டு நீ கங்காவோட கடை உனக்கு தெரியும்ல, அங்கே நீ வண்டியை விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கடைக்கு போனால் அங்கே கங்கா மட்டும் உட்காந்துட்ருக்காங்க. உடனே தாத்தாவை பார்த்துட்டு அப்படியே பேசாமல் ஷாக்காகி போய் நிற்க, என்னம்மா வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா நாங்கள் காவேரிகிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, ஏன் தாத்தா நீங்கள் இப்படி இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கே போனோம். இப்போ வந்து நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, காவேரிகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரிகிட்ட எப்படி தாத்தா அதை அம்மா எப்படியும் திட்டுவாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நாங்கள் அவளை கூப்பிடுறதுக்குன்னுலாம் இல்லை, இந்த மாதிரி ஆஃபீஸில் கொஞ்சம் பிரச்சனை, அவளோட சைன் கண்டிப்பாக வேணும். என்ன சொல்கிறீங்க, அவளோட சைன் வேணுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அது அவளுக்கே தெரியும், இந்த மாதிரி நான் எப்போயோ வந்து என் பேரில் உள்ள எல்லாத்தையுமே வந்து இனிமேல் எல்லா உரிமையுமே காவேரிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் மாற்றி கொடுத்தே இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இது காவேரிக்குமே தெரியும். ஆனால் காவேரி தான் இப்போ ஒரு இதுக்காக சைன் பண்ணணும், இப்போ என்ன பண்ணுன்னே தெரில, முக்கியமான ஃபைல் வேறு இது, அதனால தான் உன்னை தேடி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இதை மாற்ற முடியாதா இனிமேல், ஏன்னா அம்மா அவங்க கூட காவேரியை விடுறாங்களா என்னன்னு தெரியலை. அது எப்படிம்மா காவேரிக்குமே இதில் சம்மந்தம் இருக்குல்ல, காவேரியுமே இது கான்ட்ராக்ட் மேரேஜுன்னு தெரிஞ்சு தானே இதில் கையெழுத்தே போட்டா, அப்போவே அவள் வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல, இதனால் காவேரிக்கு இதில் முழு உரிமை இருக்குது, சம்மந்தமும் இருக்குது, அதனால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் எப்படியாச்சும் நீ வீட்டோட அட்ரஸ் கொடு, நாங்கள் வீட்டுக்கு போய் பேசிக்கிறோன்னு சொல்ல, இங்கே தாத்தா நல்லா பாயிண்ட்டாக பேசுகிறாரு. விஜய் அமைதியாகவே நின்றுட்டுருக்காரு. இல்லை தாத்தா அது வந்து அப்படின்னு சொல்ல, என்னம்மா எங்கக்கிட்ட கொடுத்தா நாங்கள் டெய்லி போய் டார்ச்சர் பண்ணுவோம்னு நினைக்கிறியா, அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நீ கொடு தைரியமான்னு சொல்லிட்டு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துட்றாங்க. அட்ரஸை கொடுத்தோன்னே அங்கே வீட்டுக்கு போனால் அங்கே காவேரி அவங்க அம்மா எல்லாருமே இருக்காங்க. இங்கே தாத்தாவை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க, இங்கேயும் வந்துட்டிங்களாங்கிற மாதிரி அப்படியே மலைச்சி போய் நிற்க, உடனே என் தாத்தா கேட்குறாரு, என்னம்மா சாரதா உள்ளே கூட்டிகிட்டு கூப்பிட மாட்டியா, என்னமோ வேண்டாத விருந்தாளியை பார்த்த மாதிரி அதிர்ச்சியாகி போய் நிற்கிறேன்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்கய்யா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து வெளியவே நின்றுக்கிறாரு. ஏன்னா விஜய் வந்து அவங்களுக்கு தான் பிடிக்க மாட்டுது. விஜய் வந்து வெளியவே நின்றுக்கிறாரு. விஜய் வந்து தாத்தா கூப்பிட்றாரு, என்னப்பா விஜய் நீ அங்கேயே நிற்கிறவா உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. விஜய் வந்து வெளியவே நின்றுக்கிறாரு. எங்கள் காவேரி வந்து எட்டி எட்டி பார்க்க விஜய் தெரியவே இல்லை. இங்கே தாத்தா கவனிக்கிறாரு, என்னம்மா காவேரி வெளியவே எட்டி எட்டி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரியை பார்த்து சாரதா முறைக்கிறாங்க. உடனே காவேரியும் சைலண்ட்டாக இருந்துடுறாங்க, இப்படி தாத்தா போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி. தாத்தா கேட்குறாரு, ரொம்ப தண்ணியை த தொண்டை வறண்டு போயிருக்குமா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சாரதா இருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் இருங்க டீ போட்டு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருமா நான் போய் போட்டு கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா வீட்டில் சாரதா பாட்டி இங்கே காவேரி மூணு பேர் தானே இருக்காங்க. காவேரி உள்ளே போய் டீ போடுறாங்க. இங்கே டீ போடும்போது விஜய்க்கு வந்து பிடிச்ச மாதிரி விஜய்க்கும் போட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு ரெண்டு கப்போட வரேன். எங்கள் தாத்தா என்னம்மா ரெண்டு கப்பில் போட்டு வந்திருக்க, நான் ஒரு ஆள் தானே, ஏன் தாத்தாக்கு டீ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு கப் கொண்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்க உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க தாத்தாவே. இல்லை தாத்தா இது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே தாத்தா வந்து அப்படியே சிரிக்கிற மாதிரி இப்படி இது பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா போய் குடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி நீ நில்லு, பாட்டி நீங்கள் போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அத்தையை சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டிகிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல உடனே இங்கே தாத்தா அப்படியே பார்க்குறாரு. இங்கே காவேரி பார்த்திங்கன்னா பாட்டி கையில் கொடுக்க பாட்டி போய் வெளியில் போய் கொடுக்குறாங்க அப்படியே முறச்சிக்கிட்டு. விஜய் வந்து வேணான்னு சொல்கிறாரு. பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் தாத்தா வெளியே இருந்து விஜய் அதை வாங்கி குடிடா, அது காவேரி உனக்காகவே போட்டது அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்ல இங்கே விஜய் வந்து வேகமாக வாங்கி குடிக்கிறாங்க. இது காவேரி போட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட கேட்க பாட்டி அதோட முறைக்கிறாங்க. என்ன பாட்டி எல்லாத்துக்கும் முறப்பு தானா, இது காவேரி போட்டாளான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஓ அப்போ சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வாங்கிக்கிறாரு. இங்கே உள்ளே நின்று காவேரியோட கண்ணு ஃபுல்லாக இங்கே விஜய் மேலே தான் இருக்குது. ஜன்னல்கிட்ட அப்படியே நின்றுட்டு இங்கே விஜயவே பார்த்துட்ருக்க இங்கே என்ன என்னங்கய்யா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, இந்த மாதிரி காவேரி வந்து கம்பெனியோட எல்லா பொறுப்புலையும் பாதி பாதி ஷேர்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியோட சைன் இருந்தால் தான் எல்லாமே பண்ண முடியும், அது காவேரிக்கே தெரியும், அதனால தான் காவேரி அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கூப்பிட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, என்ன சொல்கிறீங்க, இந்த மாதிரிலாம் எதுக்கு கான்ட்ராக்டில் இந்த மாதிரிலாம் இருக்குதா, எதுக்காக இவ இந்த மாதிரிலாம் சைன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது நீங்கள் காவேரியை தான் கேட்கணும், நான் இந்த மாதிரி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான் நினச்சி ரெண்டு பேர் பேர்லையும் நான் முழு இதையும் உரிமையையும் எழுதி வச்சுட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும், முன்னாடியே உங்கள் பொண்ணுக்கு இந்த விஷயம் கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்சிருந்தால் நான் இதில் சைன் பண்ண மாட்டேன்னா சொல்லியிருக்கணும், காவேரி அதுக்கு எதுவுமே மறுப்பு சொல்லாமல் அவள் பாட்டுக்கு சைன் பண்ணிட்டா, இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே வினையாக வந்து நிற்கிது, இப்போ அவளும் சைன் பண்ணால் தான் எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியும், இப்போ ஆஃபீஸில் ஒரு முக்கியமான வேலை வேறு போயிட்டுருக்கு, இந்த டைமில் இப்போ என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல உடனே இங்கே சாரதா பார்க்குறாங்க. ஏய் காவேரி, இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியாதா, என்ன வேலைடி பார்த்து வச்சுட்டு வந்திருக்க, இப்போ மறுபடியும் இந்த குடும்பத்துக்குள்ளே போய் நம்ம தலையிட்டுட்டு இருக்கணுமான்னு கேட்க இங்கே காவேரி வந்து இங்கே விஜயவே வந்து சைட் அடிச்சுட்டு ஜன்னல்கிட்டே நின்றுட்டுருக்காங்க. விஜய் வந்து காவேரியை கவனிக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே சாரதா டக்குன்னு ஏய் காவேரி ஒன்றை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்துனோடனே இங்கே காவேரி அப்போ தான் சுயநினைவுக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அங்கே நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவள் எங்கே இங்கே கவனிச்சிட்ருக்கா, வெளியெல்லாம் நோட்டம் விட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி சொல்ல, அப்போ தான் வந்து விஜய் பார்க்குறாரு காவேரியவே ஜன்னல்கிட்ட நிற்கிறத. இங்கே பார்த்துட்டு இங்கே காவேரியை பார்த்து இப்படி சிரிக்க பார்க்குறாரு. டக்குன்னு இங்கே காவேரி அங்கே அவங்க அம்மா கூப்பிட்டனால போயிடுறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்ததை நீ கவனிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரி அப்படியே முழிச்சிட்டு போய் நிற்கிறாங்க. என்னடி ஒன்றை தான் இங்கே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்ததை நீ கவனிக்கலையான்னு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, விளங்குண்டி நீ இப்படி இருந்தால் நல்லாவே விளங்கும், அங்கே என்ன உனக்கு வேடிக்கை வேண்டியது கிடக்கு, இங்கே பாரு நீ கல்யாணம் முடிச்சு போகும்போது இந்த மாதிரி ஒரு கையெழுத்து எதுவும் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த மாதிரி கையெழுத்து, நான் நிறையா கையெழுத்து போட்டேனே அப்படின்னு சொல்ல, ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, திரும்ப திரும்ப சனியனை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிருவியா நீ அப்படின்னு சொல்ல இங்கே தாத்தா வந்து மூஞ்சியே ஒரு மாதிரி போகுது. பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே விஜய் நிற்கிறவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அரச அவசர காது கேட்குது. உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ சைன் பண்ணால் தான் எல்லாமே வேலையெல்லாம் நடக்குமாமே, இப்படி ஒரு கையெழுத்து நீ ஏன் போட்டு தொலைஞ்ச, நீ தான் ஒரு வருஷத்தில் இவரை விட்டுட்டு வரப்போகிறேன்னு உனக்கு தெரியும்ல, மறுபடியும் இப்படி ஒரு கையெழுத்து போட்டேன்னு கேட்க இங்கே அப்போ தான் புரியுது. காவேரி நினச்சி பார்க்குறாங்க. உடனே தாத்தாவை பார்த்துட்டு இப்போ என்ன தாத்தா செய்யணும் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைம்மா அதை திரும்பலாம் மாற்ற முடியாதான், எப்படியும் ஒன்று இயராவது ஆகுமா, அதனால் நீ அது வரை நீ உன்னோட சைன் தான் தேவைப்படுது, அதே மாதிரி ஆஃபீஸில் ஒவ்வொரு இதுவும் உனக்கு தான் தெரிஞ்சிருக்கு, அதனால் நீ கண்டிப்பாக ஆஃபீஸ் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே சாரதா பார்க்குறாங்க, அதெல்லாம் அப்படிலாம் அனுப்பவே முடியாது, உங்கள் பேரனுக்கும் இவளுக்கும் ஒன்றுமே இல்லாமன்னு ஆனதுக்கப்புறம் மறுபடியும் எதுக்கு அந்த ஆஃபீஸ்க்கு என் மக வரணும், அதெல்லாம் அங்கே அனுப்ப முடியாதுன்னு சொல்ல, என்னம்மா சாரதா இப்படி சொல்லிகிட்ருக்க, அதான் விஜய்க்கும் அவளுக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு, ஏன் பயமா அந்த மாதிரி விஜயோட வந்து மறுபடியும் ஒர்க் பண்ணால் உன் பொண்ணு சேர்ந்துருவான்னு சொல்லிட்டு நீ யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் ஏன் அப்படி யோசிக்க போகிறேன், என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாமையா இருக்குது, அவள் ஒன்றும் அப்படி பார்த்தோன்னு விழுகிறவெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி அவள் தங்கச்சிக்கு முடியாமல் போகவும் தான் இந்த மாதிரி ஒரு க இதையே எடுத்திருக்கான்னு இப்போ தானே புரியுது. அதானே காவேரியை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு கல்யாணம்லாம் அப்படி ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டான்னு எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்துச்சு, என் பொண்ணு தீ நெருப்பு மாதிரி, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்க பேரன்ட்ட அவள் விழுக மாட்டான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. மறுபடியும் ஏம்மா பயப்படுற, அவள் ஆஃபீஸ்க்கு வந்து எப்பவும் போல் வேலை செய்ய போகிறா, அதுவும் கொஞ்ச நாளைக்கு தானே, இந்த இதெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் அவள் வீட்டில் இருக்க போகிறா, இதுக்கே நீ பயப்படுற, நான் எனக்கு என்னமோ தோணுது இந்த மாதிரி திரும்ப நீ ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டா கண்டிப்பாக காவேரி வந்து திரும்ப விஜய் கூட சேர ஆரம்பிச்சிருவான்னு நினச்சி தான் அப்படி சொல்கிறேன்ல எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சாரதா யோசிக்கிறாங்க, சரிம்மா விடு, அந்த ஆஃபீஸில் உள்ள இதெல்லாம் போனாலும் பரவாயில்ல, எவ்வளோ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு உன்னோட இதுதான் முக்கியம், இந்த மாதிரி உன் பொண்ணு வந்து மறுபடியும் விஜய் கூட சேர்ந்துருவான்னு நீ நினச்சி தானே இந்த மாதிரி விடாமல் இருக்க, பரவாயில்ல, அந்தளவுக்காவது என் பையன் என் பேரன் உன் பொண்ணு மனசில் இருக்கிறான்னு சொல்லி உனக்கு புரியுது, அதை நினச்சி நான் பெருமைப்பட்டுக்கிறேன், நாங்கள் ஏதோ பண்ணிக்கிறோம், உன்னோட பயத்தை நீயே வச்சுக்க, அதனால் உன் பொண்ணை வந்து வெளியவே விடாத, விஜய் என் பேரனை பார்த்தாலே விஜய் எப்படியும் காவேரி வந்து திரும்ப சேர்ந்துக்கிருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால நீ வந்து உன் பொண்ணை வந்து வெளியவே விடாத, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல சொல்லிட்டு வெளியே போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாக்கு ஈகோவை தூண்டி விட்ட மாதிரி இருக்குது. சாரதா நில்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திரும்பி பார்க்க என் பொண்ணு நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே தாத்தா அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னை மாதிரி அவள் எதுவும் செய்ய மாட்டா, எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா அவளுக்கும் அவள் பிடிக்கல தான், கடைசி வரை உங்கள் பேரன் அவளுக்கு பிடிக்காம தான் இருக்கும், அவள் திரும்பெல்லாம் வந்து சேரையெல்லாம் மாட்டா அவங்க பேரனோட, அவள் வேலையை மட்டும்தான் அவள் பார்த்து கொடுப்பா, அதுவும் என்ன சொன்னீங்க, அது இந்த கொஞ்ச நாளைக்கு தானே சொன்னீங்க, அதில் எல்லா வேலையும் சீக்கிரமாக முடித்து அவளை ஃப்ரீயாக விடுங்க, அவளுக்கு நாங்கள் வேறு யாரையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துக்குறோன்னு சொல்லிட்டு சொல்லும்போது கரெக்டாக அந்த விஜய் வந்து டீ கப்பை கொண்டுட்டு இப்படி உள்ளக்க கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வர அந்த நியூஸ் கேட்டு அப்படியே கப்பை கீழே போட்டு உடச்சிட்றாரு. இங்கே விஜய் வந்து இப்படியே ஷாக்காகி போய் நிற்க உடனே இங்கே காவேரி வந்து விஜய் முகத்தை பார்க்க உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இது பல பேருக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், ஆனால் நாங்கள் இதை தான் செய்ய போகிறேன். இன்னையிலேருந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த வருஷத்துக்குள்ளே என் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் அப்படியே நின்றுட்டு அப்படியே அங்கிட்டு போயிடுறாரு. ஏ அந்த கிளாஸையெல்லாம் கூட்டி அள்ளுறி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட சொல்ல காவேரி போய் உடஞ்ச கப்பையெல்லாம் எடுத்து இது பண்ணிகிட்ருக்க இங்கே வெளியே நிற்கிற விஜய் அப்படியே வாயில் கையை வச்சுட்டு அந்த பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க. இங்கே காவேரி அப்படியே கிளாஸ் கப்பையெல்லாம் எடுக்கும்போது அப்படியே கண்ணுலேருந்து ஒவ்வொரு சொட்டு தண்ணியாக வந்து விழுந்துகிட்டே இருக்குது. இங்கே சாரதா பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் அந்த கப்பையே இது பண்ணிக்கிட்டு இருப்ப அப்படின்னு. தாத்தாவும் வந்து வெளியே போயிடுறாரு. சரிம்மா அம்மா சொல்லிட்டாங்க, இனிமேல் நாளையிலேருந்து நீ ஆஃபீஸ்க்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்போ தான் விஜய் முகத்தில் பிரகாசமே தெரிஞ்சுது. ஆனால் இந்த மாதிரி இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறேங்கிறத காதில் கேட்ட உடனே இங்கே விஜய்க்கு ஒன்றுமே செய்ய முடியல. அப்படியே விஜய் வந்து அப்படியே திரும்பியே நிற்கிறாரு. இங்கே காவேரி கப்பெல்லாம் எடுத்து கையில் பொறுக்கிட்டு எந்திரிச்சு இங்கே விஜயை பார்க்க விஜய் திரும்பியே பார்க்கல. கார் எடுத்துகிட்டு விறுவிறுன்னு தாத்தாவும் விஜயும் கிளம்பி போயிடுறாங்க. என்னப்பா ஒன்றுமே பேசாமல் வர அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்குறாரு. என்ன தாத்தா பேச சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேடாக போக, என்ன அவன் கண்ணில் ஏதோ கலங்கியிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சந்தோஷம் தானே, இது ஆனந்த கண்ணீரா விஜய் நாகா அந்த மாதிரி காவேரி நாளையிலேருந்து வாரான்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நல்ல ஆனந்த கண்ணீர் தாத்தா நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதான் உங்கள் அம்மா சொன்னாங்களே ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி காவேரிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாமே, என்ன தாத்தா பேச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ஏன் அதை நினச்சிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்க, எனக்கு ஏன்னா கன்ஃபார்மாக தெரியும் இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள காவேரி உன் கூட சேர்ந்துருவா, இதில் எங்கே போய் அவங்க மாப்பிள்ளையை தேட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன தாத்தா இவ்வளோ இதாக சொல்கிறீங்க, எனக்கு இன்றைக்கி தான் ஒரு நம்பிக்கையாக வந்திருக்கு, காவேரியை பார்க்கணுமே, நான் உள்ளே போய் நின்றனே நீ கவனிச்சியா என்னன்னு தெரியலை, அவள் போய் ஜன்னல்கிட்ட நின்றுட்டு உன்னையெல்லாம் உத்து உத்து பார்த்துட்டு இருந்தா அவங்க அம்மா டென்ஷன் ஆகிட்டாங்க, என்னடி அங்கனிட்டே நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவள் எங்கே இங்கே இருக்கா, அவள் தான் வெளியே தானே நோட்டம் விட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதை நீ கவனிக்கலையா அப்படின்னு கேட்க, என்ன தாத்தா சொல்கிறீங்க நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிடுறாங்க. ஆமாப்பா, அதே மாதிரி இந்த மாதிரி கல்யாணம் வேறு கல்யாணம் பார்க்குறோன்னு சொல்லவுமே காவேரியோட முகமே வேறு மாதிரி ஆயிடுச்சு, கண்டிப்பாக அந்த ஆஃபீஸில் எப்படியும் வந்து இப்படி வேலை பார்க்குற டைமில் எப்படியும் உன்னைய பார்க்க இது பண்ணால் எப்படியும் காவேரிக்கு உன்னைய விட்டுட்டு போகணும்னு தோணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே விஜய் வந்து நிஜமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்க்குறாங்க. அப்போ அவள் நாளையிலேருந்து வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாளையிலேருந்து அவளை வர வச்சாச்சு எப்படியோ சொல்லி அவங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி உங்கள் பொண்ணு மேலே நம்பிக்கை இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி எப்படியோ நான் வர வச்சுட்டேன். இனிமேல் காவேரி நீ சேர்றது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவகிட்ட என்ன பேசுவியோ கொள்வியோ, அவள் காலில் விழுவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அவளை ஆஃபீஸ்க்கு வர வச்சாச்சு, இதுக்கு மேலே ஓன் பாடாச்சு காவேரி பாடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் இனிமேல் பாருங்க தா, கண்டிப்பாக நான் வந்து காவேரியை என் கூட சேர வைக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் வாயிலே சொல்லிகிட்டு இருக்காதப்பா, ஏதாவது செயலில் காட்டு. ஏன்னா அவங்க அம்மாலாம் செம்ம டென்ஷனில் இருக்காங்க. கண்டிப்பாக உனக்கு எதிராக நிறையா சதி நடக்கும். இனிமேல் நீ ராகினி பசுபதி இவங்கள ஃபேஸ் பண்ணுறத விட காவேரி குடும்பத்தை ஃபேஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்து இதாக நடந்துக்க. காவேரியோட மனசில் இன்னுமே நீ இருக்கிறேன்னு நல்லாவே புரிஞ்சு போச்சு இன்றைக்கி எனக்கு. இனிமே அவள் வந்து வாயை திறந்து உங்களை விட்டு போகமாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு நடந்துக்கிறது உன் கையில் தான் இருக்குது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓகே தாத்தான்னு சொல்லிட்டு இங்கே ஆஃபீஸ் போயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகிறாரு. இங்கே தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா இது காலையில் இப்படி கிளம்பி நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தாத்தா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, முக்கியமான வேலை இருக்குது தாத்தா அதான். ஓ முக்கியமான வேலை எனக்கு தெரியாததா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல, என்ன தாத்தா அப்படின்னு கேட்க, இன்னைக்கு காவேரி வர்றா அதானே இவ்வளோ சீக்கிரமாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சிரிக்கிறாரு. இங்கே ராகினி பார்த்தீங்கன்னா நின்றுட்டு என்னது காவேரி வராளா அப்படின்னு சொல்லிட்டு போய் என்னன்னு கேட்கலாமான்னு சொல்லிட்டு போகிறாங்க பக்கத்தில். என்ன காவேரி வரான்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, ஓ உனக்கு விஷயமே தெரியாதுல்லம்மா, இந்த மாதிரி காவேரி வந்து இன்னையிலேருந்து ஆஃபீஸ்க்கு வர்றா அப்படின்னு சொல்ல, அது எப்படி அவள் வருவா, அவள் தான் மானஸ்தியாச்சே அப்படி இப்படின்னு சொல்ல, அவள் எப்படி மானஸ்தியாக இருந்தாலும் வர வச்சிருவோம்ல, இந்த மாதிரி என் பேரனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதனால் காவேரி இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜுன்னு தெரிஞ்சே நான் வந்து காவேரியை ஒரு பார்ட்னராக அதில் சைன் பண்ண வச்சுட்டேன், அதனால கண்டிப்பாக அவள் இன்னிலேருந்து வந்து தானே ஆகணும், அவள் வாரேன்னு சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்க, அதுக்கேம்மா நீ இப்படி ஷாக் ஆகுற, உனக்கு காலையிலே பெரிய ஷாக் நியூஸ் போல, இங்கே பாத்தியாடா விஜய் ராகினிக்கு அப்படியே மூஞ்சிலாம் வேறு மாதிரி மாறுது அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு நல்லவங்களுக்கு எப்போவுமே நல்லா தான் நடக்கும், நீ என்ன பிளான் போட்டாலும் சரி நானும் காவேரியும் திரும்ப சேருவோம், அதுக்கப்புறம் காவேரி திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே வருவா, அப்புறம் தான் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ராகினி நான் சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்கள், காவேரி இன்னைக்கு வாரேன்னு சொல்லிட்டாளா, காவேரி இன்னைக்கு வாரேன்னு சொன்னதுனால தானே விஜய் இவ்வளோ சீக்கிரமாக ஆஃபீஸ் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் நீ போப்பா போப்பா காவேரி வந்துட போகிறான்னு சொல்லிட்டு இங்கே அனுப்ப, உடனே இங்கே ராகினி இப்போ தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரும்மா தேவையில்லாமல் நீயே யோசிச்சு யோசிச்சு காவேரியை எப்படிடா பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நீ தோற்று போய் தான் நிற்கிற, பேசாமல் நீ எல்லாரையும் மாதிரி நல்லவங்களா மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா உள்ளே போக, இங்கே ராகினி பல்ல கடிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ அவள் திரும்ப வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வர்றாளா, இவளை என்ன செய்யலாம், இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்ல, ஓ அந்த கிழவன் இப்படி ஒரு செக் வேறு வச்சு விட்ருக்கானா, நான் கூட நினச்சேன் இனிமேல் காவேரி வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாதுன்னு, ஆஃபீஸில் நுழைஞ்சாதான் போதுமேம்மா, அந்த மாதிரி முக்கால்வாசி இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் ஆஃபீஸில் தான் இருக்கார், அதுவும் தனிமையில் வேறு இருக்கார், வீட்டில் இருந்தாலாவது நம்ம எதையாவது சொல்லி எப்படியாவது பிரிக்கலாம், இதில் என்ன செய்ய முடியும் உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா நம்ம எதாவது செஞ்சே ஆகணும்ப்பா, ஒரு ரெண்டு பேரும் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் சேரவே கூடாது, இன்னைக்கு காவேரி ஆஃபீஸ்க்கு வேறு வாரேன்னு சொல்லியிருக்கா, அவ எப்படியாவது வரவிடாமல் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா எப்படிம்மா வரவிடாமல் பண்ண முடியும், நீ என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்க, அப்பா நீங்கள் என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, நான் கண்டிப்பாக அவள் ஆஃபீஸ்க்கு வரவே கூடாது, அவளுக்கு ஏதாவது ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா அப்படிலாம் நம்ம பண்ணவே முடியாது, ஏன்னா இப்போதைக்கு அவங்களோட முக்கியமான எதிரி நம்ம தான். நம்ம தான் ஏன் சொல்கிறீங்க, விஜய்னால தானே இப்போ ஆஃபீஸ்க்கே அவள் போகிறா, அவளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா விஜய் தானே பொறுப்பு, கண்டிப்பாக அவள் சாரதாவோட கோவம் ஃபுல்லும் இங்கே விஜய் மேலே தான் திரும்பும், நீ வந்து கூப்பிட்டதுனால தான் அந்த மாதிரி மறுபடியும் என் பொண்ணு வர பார்த்தா, அதனால தான் அவளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக குடும்பத்தில் மறுபடியும் விரிசல் தான் விழும் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, இப்படி ஒன்று இருக்கோ, நான் இந்த ஆங்கிளில் யோசிச்சே பார்க்கல, இப்போ எல்லாம் வர வர என்னைய விட நீ தான் வந்து நல்லா யோசிக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல, அப்போ நான் அவளுக்கு ஒரு பிளானை போட்டுடலான்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா அவள் ஏதாவது பண்ணுங்கப்பா, அப்போ மறுபடியும் அவள் ஆஃபீஸ்க்குள்ளே மட்டும் போயிட்டான்னு வைங்க அவ்வளோதான், வேறு வழியே இல்லை, நம்ம எல்லோரும் தலையில் துண்டை போட்டு உட்கார வேண்டியதான், அவங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு ஜாலியாக டூயட் பண்ணிகிட்ருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்ல, அது நடக்கவே நடக்காது, நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அப்படியே நின்று ஃபோனை வச்சு யோசிச்சுட்ருக்காரு. திடீர்னு யாருக்கோ ஃபோன் அடிக்கிறாரு. இங்கே காவேரியை ஏதாவது பண்ண சொல்கிறதுக்காகவா, இல்லை காவேரியை வந்து சும்மா ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் ஒரு சின்ன அளவில் ஏதாவது பண்ணுறதுக்கா, இல்லை வந்து ஆஃபீஸ் போகிற வழியிலே ஏதாவது செய்கிறதுக்கான்னு ஒன்றுமே புரியலை. பார்க்கலாம் அடுத்த எபிசோடு எப்படி இருக்குன்னு. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.